வணக்கம் நேயர்களே, இன்று புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள வில்லியனூர் நகரின் திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலை தரிசிப்போம். இங்கு இறைவன் திருநாமம் திருக்காமீஸ்வரர், இறைவியார் கோகிலாம்பிகை, ஸ்தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இங்கு இறைவனுக்கு காமேஸ்வரர், மிரமீஸ்வரர், நடுவழிநாதர், வைத்தியநாதர், வில்வநேசர் என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இறைவி குயிலம்மை, முத்தம்மை என பல நாமங்களால் அழைக்கப்படுகிறார். கோவிலின் ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்ததும் இடது பக்கத்தில் விநாயகர், வலது பக்கம் ஆறுமுகத்தோடு அமைந்த முருகப்பெருமானையும் தரிசித்து நிலைக்கதவை தாண்டி உள்ளே நுழைந்தால் இடப்பக்கத்தில் நந்திகேஸ்வரரும் அவரது மனைவியான சுயசாம்பிகை மனித உருவில் தம்பதியராக காட்சி தருகின்றனர். இது வேறெந்த சிவாலயங்களிலும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். தொடர்ந்து உள்ளே நடந்தால் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளாலான பல தூண்கள் தாங்கும் அர்த்த மண்டபத்தை அடையலாம். இங்கே இடப்பக்கத்தில் சரஸ்வதி தேவியும் விநாயகரும், வலப்பக்கத்தில் முருகப்பெருமானும் கஜலட்சுமியும் ஐயப்பரும் அருள்பாலிக்கின்றனர். தொடர்ந்து மகாமண்டபத்தில் பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் வணங்கி இடப்புறமாக காமீஸ்வரர் சன்னதியை அடையலாம். பிரம்மதேவரின் சாபம் போக்கிய திருக்காமீஸ்வரர் சுயம்புலிங்கமாக இத்திருக்கோவிலின் கருவறையில் வீற்றிருக்கிறார். இத்தல இறைவனை சமயக்குரவர்கள் நால்வரும் போற்றி பாடியுள்ளனர். காமீஸ்வரர் சந்நிதியிலிருந்து வெளியேறி பிரகாரத்திற்குள் நேராக வந்தால் அம்பாள் கோகிலாம்பிகையின் கொடிமரத்தை தரிசிக்கலாம். கொடிமரத்தின் பின்னால் நாயன்மார்கள் 63 திருமேனிகளும் வரிசையாக அமைந்துள்ளன. அங்கே மேல் சுவற்றில் திருத்தொண்ட தொகையின் அனைத்து பாடல்களும் தகட்டில் வடிக்கப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து வலம்புரி விநாயகர், நாயன்மார்களுக்கு எதிர்ப்புறத்தில் தட்சிணாமூர்த்தி, நர்த்தக விநாயகரையும் தரிசிக்கலாம். தொடர்ந்து நடக்க வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமி காட்சி தருகிறார். முத்துக்குமார சுவாமியின் எதிர்ப்புறத்தில் பெருமாளின் திருமேனி இருப்பது இக்கோவிலின் மற்றுமொரு சிறப்பாகும். ஆறுமுகர் சன்னதியின் இடப்புறத்தில் சகஸ்ரலிங்கங்களை தரிசிக்கலாம். வலப்புறம் காசி விஸ்வநாதர் அருள்பாலிக்கிறார். இந்த ஆறுமுக பெருமானின் சன்னதிக்குள்ளே ஒரு சுரங்கப்பாதை உள்ளது. செஞ்சி மலைக்கோட்டையிலிருந்து இணையும் இந்த சுரங்கப்பாதை வழியாக ராஜா தேசிங்கு காமீஸ்வரரை வந்து தரிசித்ததாக சொல்லப்படுகிறது. ஆறுமுகர் சன்னதியிலிருந்து படிகள் வழி இறங்கினால் சண்டிகேஸ்வரருக்கு இறைவனும் இறைவியும் ஈஸ்வர பட்டம் கட்டும் அபூர்வ சிற்பத்தை காணலாம். அம்பாளுக்கு எதிராக ஒரு நந்தி இருப்பது இயல்பு. இத்திருக்கோவிலில் அம்பாள் சன்னதிக்கு முன்னால் வழக்கமான நந்தியோடு மற்றும் ஒரு குட்டி நந்தியும் இருப்பதை காணலாம். இது பிரசவ நந்தி என்று அழைக்கப்படுகிறது.
அர்த்த மண்டபத்தின் வெளியேறும் வழியில் நவகிரகங்களும் பைரவரும் காட்சி தருகிறார்கள். பைரவருக்கு பக்கத்து தூணில் ஆஞ்சநேயர் இருக்கிறார். இக்கோவிலின் சோழர்கால தூண்கள் ஒவ்வொன்றும் சிற்பக் கலையின் சான்றுகளாக திகழ்கின்றன. வெளிப்பிரகாரத்தில் கோசாலை உள்ளது. கோவிலின் வலப்புறத்தில் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. குளத்தை சுற்றி கலையரங்கமும் 48 கால் மண்டபமும் அமைந்துள்ளது. கோவிலின் வடகிழக்கு மூலையில் நவகிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது இக்கோவிலின் மற்றுமொரு சிறப்பாகும். இத்திருக்கோவிலுக்கு 9 நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் மற்றும் 3 கோபுரங்களும் உள்ளன. 3 அழகிய தேர்களும் உள்ளன. ஸ்தல புராணம். ஒருமுறை பிரம்மதேவருக்கும் பெருமாளுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்படவே சிவபெருமானின் அடியையும் முடியையும் யார் முதலில் தரிசிக்கிறார்களோ அவரே பெரியவர் என கூற பிரம்மன் செய்த தவறால் பிரம்மதேவருக்கு சாபம் ஏற்படவே சிவபெருமானிடம் தனது பாவத்தை போக்கும்படி வேண்டினார். சிவபெருமானும் தொண்டை நாட்டில் முத்தார நதிக்கரையில் வில்வவனம் அமைத்து சிவபூஜை செய்தால் சாபம் நீங்கும் என கூறி அருளினார். பிரம்மதேவரும் சிவபிரான் கூறியபடி பிரம்ம தீர்த்தம் உண்டாக்கி இத்தலத்தில் சிவபூஜை செய்து சாபத்திலிருந்து விடுபட்டார். காலப்போக்கில் பிரம்மதேவர் வழிபட்ட சிவலிங்கம் மண் மூடி மறைந்து இடம் முழுவதும் வில்வவனமாக மாறிவிட்டது. வில்வவனமாக திகழ்ந்த இந்த பகுதி வில்லியனூராக ஆனது சோழ மன்னன் தர்மபாலன் என்பவரால். ஒருமுறை தர்மபால சோழன் வெண்குஷ்டம் நோயால் அவதிப்பட்ட போது பிரம்மதேவர் ஏற்படுத்திய தீர்த்தத்தில் நீராடி காமீஸ்வரரை தரிசித்து தனது நோயிலிருந்து விடுபட்டார். அங்கே அழகிய நகரை உருவாக்கி காமீஸ்வரருக்கு அழகிய கோவிலையும் எடுப்பித்தார். 12ஆம் நூற்றாண்டில் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இடைக்கால சோழர்கள், விஜயநகர அரசர்கள் இக்கோயிலை விரிவுபடுத்தி இருக்கலாம். 16ஆம் நூற்றாண்டில் சம்புவராயர் என்பவர் இத்திருக்கோவிலுக்கு பல ஏக்கர் நிலப்பகுதியை தானமாக வழங்கியிருப்பதாக கல்வெட்டில் உள்ளது. தேவார பாடல்களில் இக்கோவிலின் குறிப்பு உள்ளது. இக்கோவிலின் சிறப்பம்சம் பிரசவநந்தியாகும். மேலும் இத்திருக்கோவிலில் உள்ள காலபைரவர் தனது வாகனமான நாய் இல்லாமல் காணப்படுவதால் இவ்விடம் முக்தி ஸ்தலமாக போற்றப்படுகிறது. பங்குனி மாதத்தில் 9, 11 மற்றும் 19ஆம் தேதிகளில் சூரிய தேவரின் கதிர்கள் மூலவர் மீது விழுகின்றன. பிரம்மா, நரசிம்மர், இந்திரன், சூரியன், ஆதிசேஷன், மன்மதன், சந்திரன், மன்னன் தர்மபாலன் ஆகியோர் இத்திருக்கோவிலில் வழிபாடு செய்துள்ளனர். இத்திருக்கோவிலில் பெண்கள் சுகப்பிரசவம் அடைய பிரார்த்திக்கின்றனர்.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து விடுபடவும் இறைவனிடம் பிரார்த்தித்து இத்தல தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டு குணமடைகின்றனர் என்பது நம்பிக்கை. இத்திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி சுவாதி பிரம்மோற்சவம் மற்றும் தேர் திருவிழா, ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு பிரம்மோற்சவம், ஸ்கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம் அன்று லட்ச தீபம் ஏற்றுதல் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் பேருந்தில் செல்லலாம். இத்திருக்கோவில் காலை 5 மணி முதல் மதியம் 11:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஓம் நம சிவாய.